உங்கள் வீட்டுக்கு நிறைய கெஸ்ட்டு வந்துட்டாங்களா? அவங்களுக்கு வந்து பூரி சப்பாத்தி தான் வந்து செய்யணுமா? இவ்வளோ பேருக்கு வந்து எப்படி பூரி சப்பாத்தி போட முடியும்? இதனால் வந்து நம்மளுடைய கை தான் வலிக்கும், நிறைய நேரம் நிற்கிறதுனால கால் வலிக்கும், நம்மளுடைய டைம் வந்து ரொம்ப நேரம் இழுக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையை விடுங்க. ஒரு டஜன் சப்பாத்தினாலும் நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நிமிஷத்தில் சப்பாத்தியோ பூரியோ வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி பண்ண போகிறீங்களோ பூரி பண்ண போகிறீங்களோ அதுக்கு தேவையான மாவை வந்து பிசைஞ்சு வச்சுட்டு உருண்டைகளாக வந்து உருட்டி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து பூரியும் செய்ய போகிறேன், சப்பாத்தியும் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான உருண்டைகளை வந்து நான் உருட்டி வச்சுக்கிறேன். எத்தனை சப்பாத்தி செய்ய போகிறீங்களோ அத்தனை உருண்டைகளை வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் தாங்க. எப்படி இப்படி ஒரு நிமிஷத்தில் நம்ம பூரி சப்பாத்தி செய்ய முடியும்? ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து எடுத்து வந்து சப்பாத்தி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிஜமாவே வந்து டைம் வேஸ்ட் ஆகும். ஒரு நிமிஷத்தில் வந்து சப்பாத்தி வந்து பூரியும் வந்து செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம ரவுண்டாக வந்து தட்டி வச்சிருக்கிற அந்த உருண்டைகளை வந்து கைகளால் கொஞ்சம் அழுத்தி விடுங்க. கைகளால் அழுத்த முடியல அப்படின்னா ஒரு பூரி கட்டைகளை வந்து லைட்டாக வந்து தேய்ச்சி விடுங்க. நம்ம பூரியோ சப்பாத்தியோ செய்கிற மாதிரி பெருசாக வந்து செய்யக்கூடாது. நம்ம வந்து புரோட்டாலாம் செய்யோம்ல, அதே மாதிரி லைட்டாக மட்டும் தேய்ச்சி விடுங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து 100 உருண்டைகள் உருட்டி வச்சுருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் ஒரே செகண்டில் நம்ம உருட்டி வச்சிருக்கிற அந்த மாவை ஈஸியாக வந்து சப்பாத்தியாக வந்து உருட்டி முடிச்சிடலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், நான் எனக்கு தேவையான உருண்டைகளை வந்து பூரிக்கும் சப்பாத்திக்கும் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 3 உருண்டைகளாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் திரட்டி எடுக்க போகிறேன் உங்களுக்கு சொல்கிறதுக்காக. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்படி லைட்டாக வந்து தேய்ச்ச மாவை இப்போ வந்து தோசைக்கல்லில் போட்டு ரொம்ப வந்து சுற்ற எடுக்கக்கூடாது. லைட்டாக வந்து போட்டோடனே திருப்பிடணும், வெந்துடக்கூடாது, அதுதான் மெயின் முக்கியம். லைட்டாக போடணும் எடுத்துடணும், லைட்டாக போடணும் எடுத்துடணும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து எத்தனை பூரியோ சப்பாத்தியோ செய்ய போகிறீங்களோ அத்தனை வந்து நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த மாவை வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு 6-7 பண்ண போகிறேன். அதனால் அதுக்கு ஏற்றாப்புல வந்து தோசைக்கல்லில் போட்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு கவலையே வேண்டாம். எவ்வளோ கெஸ்ட் வந்தாலும் எவ்வளோ பேருக்கு சப்பாத்தி பண்ணாலும் இந்த முறையில் பண்ணீங்க அப்படின்னா நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், தேவையானது எல்லாத்தையுமே வந்து நான் அந்த மாவு எல்லாத்தையும் வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்கள்கிட்ட பூரிக்கட்டை இருந்தால் பூரிக்கட்டையில் தட்டுங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து கவுண்டர் டாப்பில் தான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி துடைக்க போகிறேன். அடியில் வந்து கொஞ்சோண்டு மாவு போட்டு நம்ம வந்து தோசைக்கல்லில் சுட்டு வச்சுருக்கிற அந்த சப்பாத்தி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வந்து வைப்போம். நம்ம வைக்கிறது வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த மாவை வந்து வச்சிங்க அப்படின்னா அதுக்கு மேலே கொஞ்சோண்டு வந்து கோதுமை மாவை வந்து போடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சப்பாத்தியை வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மாவு போடணும். அதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி வைக்கணும், ஒரு மாவு போடணும். இப்படியே மாற்றி மாற்றி நீங்கள் வந்து ஒரு 10 கூட வைக்கலாம், 50 கூட வைக்கலாம். உங்களால் தேய்க்க முடியும் அப்படின்னா 100 கூட வைக்கலாம், அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருந்தால். இப்போ வந்து நான் ஒரு 2 3 4 5 வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ ஒரே மாதிரி அளவில் நம்ம தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து சப்பாத்திக்கு வந்து நல்லா நம்ம எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி பெருசாகிரும். இப்போ இந்த மாவு எதுக்கு போடுறோம் அப்படின்னா ஒன்றோட வந்து ஒட்டாது. ஆல்ரெடி நம்ம வந்து மாவை வந்து லைட்டாக வந்து சுட்டு எடுத்ததுனால அதை வந்து சுத்தமாக வந்து ஒட்டவே ஒட்டாது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கும் சூப்பராக வரும். நல்லா பெருசாகவே நம்ம நல்லா தேய்க்கலாம். நம்ம வந்து இப்படி கவுண்டர் டாப்பில் தேய்க்கும் போது நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து தேய்க்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். அதேமாதிரி எடுக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்காது, எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து இப்போ எடுத்து காமிக்கிறேன். தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒன்றோட வந்து பிரிஞ்சு வந்துடும். நான் வந்து இன்றைக்கி இந்த முறையில் உங்களுக்கு பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா இன்னொரு முறையும் சொல்லிக் கொடுக்கேன். அந்த முறையில் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து பெருசாகவே வந்து ரவுண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வரும், ஒன்றோடு ஒன்று ஒட்டவே ஒட்டாது. சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி முறையில் நீங்கள் எத்தனை ரவுண்டு வச்சு நீங்கள் வந்து சப்பாத்தி போட்டாலும் சூப்பராக வந்துடும். ரொம்ப ஈஸியாக நிமிஷத்தில் நம்ம வேலையை முடிச்சு போய்கிட்டே இருக்கலாம். நம்ம செகண்டாக சொல்கிற இந்த முறையிலையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மாவு உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கோங்க, அதை எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் வந்து அந்த மாவுக்கு மேலேயே வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து மாவு அப்ளை பண்ணணும். இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு மாவு வந்து வச்சுக்கணும். இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு சொன்ன முறைப்படி தான். ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுத்தோம். இப்போ வந்து தோசைக்கல்லில் போடாமல் எடுக்கிறோம். இந்த முறையிலே வந்து பிரியாமல் நல்லா பிரிஞ்சு வந்து சப்பாத்தி வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு மாவு தூவிக்கணும். அப்புறம் ஒரு உருண்டைகளை வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு ஆயில் போடணும். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு மாவு போடணும். இப்படியே வந்து வச்சு நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டி வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிட்டு வரும். நல்லா தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. இந்த முறையில் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் சப்பாத்தி பூரி எல்லாமே போடலாம். கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னு கவலையே பட வேண்டாம். இது வந்து சூப்பரான முறையாக இருக்குல்ல. இந்த முறையில் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் இந்த டிப்ஸ் வீடியோ.
இன்னும் நல்ல நல்ல டிப்ஸ் வீடியோவோட உங்களை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். இன்னும் நல்ல நல்ல வீடியோவோட நல்ல உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.